அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூறாக்களுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை போன்று இதற்கும் முக்கியத்துவம் கொடுத்துள்ளார்கள். அன் ஜாபிர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅல்லிமுனல் இஸ்திகாரத ஃபில் உமூரி கமா யுஅல்லிமுன ஸூரத மினல் குர்ஆனி யகூலு இதா ஹம்ம அஹதுக்கும் பில் அம்ரி ஃபல்யர்கஅ ரக்அத்தைனி மின் கைரி ஃபரீலத்தின் ஃபல்யகுல் அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக வ அஸ்தக்திருக பிகுத்ரதிக வ அஸ்அலுக மின் ஃபத்லிகல் அஸீம் ஃபஇன்னக தக்திரு வலா அக்திரு வ தஅலமு வலா அஅலமு வ அன்த அல்லாமுல் குயூப். அல்லாஹும்ம இன் குன்த தஅலமு அன்ன ஹாதல் அம்ர خير لي في ديني ومعاشي وعاقبة الأمر فاقدره لي ويسره لي ثم بارك لي فيه. وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة الأمر فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان ثم أرضي أرضني به. قال يسمي حاجته. ஜாபீர் பின் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், குர்ஆனில் உள்ள சூறாக்களை முக்கியத்துவத்துடன் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததைப் போல் எங்கள் காரியங்களில் இஸ்திகாரா செய்வதையும் முக்கியத்துவத்துடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். மேலும் உங்களில் எவரேனும் ஏதேனும் ஒரு காரியம் செய்ய நாடினால் அதன் முடிவு நன்மையாக இருக்குமா இருக்காதா என்ற கவலை ஏற்பட்டால் அவர் இவ்விதம் இஸ்திகாரா செய்ய வேண்டும். முதலில் அவர் இரண்டு ரக்காயத்து நஃபில் தொழுதுவிட்டு மேலே உள்ள சூறாவை துவாவை ஓத வேண்டும். அதன் பொருள், யா அல்லாஹ், உன் அறிவின் பொருட்டால் உன்னிடம் நான் நன்மையை தேடுகின்றேன், உன் வல்லமையின் பொருட்டால் சக்தியை வேண்டுகின்றேன், மகத்தான உன்னுடைய காரி கருணையை உன்னிடம் கேட்கின்றேன். ஏனெனில் நீ எல்லா காரியங்களின் மீதும் சக்தி பெற்றவன், நான் எந்த காரியத்துக்கும் சக்தி அற்றவன்.
நீ அனைத்தையும் அறிந்திருக்கிறாய், நான் எதையும் அறியாதவன், நீதான் மறைவானவற்றை நன்கு அறிந்தவன். யா அல்லாஹ், இந்த காரியம் என்னுடைய தீனுக்கும் உலக வாழ்விற்கும் என்னுடைய வாழ்வின் முடிவுக்கும் நல்லதென நீ அறிந்திருந்தால் அதை எனக்கு தந்து இலகுவாக்கி வைப்பாயாக. பிறகு அதில் எனக்கு பரக்கத்தும் செய்வாயாக. இந்த காரியம் என்னுடைய தீனுக்கும் உலக வாழ்விற்கும் என் வாழ்வின் முடிவுக்கும் நல்லதல்ல என்று நீ அறிந்திருந்தால் என்னை விட்டும் இக்காரியத்தையும் இக்காரியத்தை விட்டு என்னையும் தடுத்துடுவாயாக. எனக்கு எந்த காரியம் நல்லதோ அது எங்கிருந்தாலும் அதை எனக்கு அளிப்பாயாக. பிறகு அக்காரியத்தை புரிந்து கொண்டவனாகவும் நிம்மதி பெற்றவனாகவும் என்னை ஆக்குவாயாக. துஆவில் தான் நாடியுள்ள காரியத்தை இன்ன காரியம் என்று சொல்ல வேண்டும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிரயாணத்திற்காக இஸ்திகாரா செய்ய வேண்டும் என்றால் ஹாத சஃபர் என்றோ, அல்லது திருமணத்திற்காக இஸ்திகாரா செய்ய வேண்டும் என்றோ ஹாதன் நிக்காஹ் என்றோ சொல்ல வேண்டும். அரபியில் சொல்ல தெரியவில்லை என்று சொன்னால் மேலே சொல்ல சொன்ன அரபி துவாவில் ஹாதல் அம்ரு என்று வரும் இரு இடங்களில் எந்த காரியத்திற்காக இஸ்திகாரா செய்கிறாரோ அந்த காரியத்தை நினைவில் கொள்ள வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.